ஹாய் மக்கள் சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட ஏட்டு சார் சென்னை ரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தான் இது மொத்தம் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ஆறு ப்ராப்பர்ட்டிங்க இதில் ஆறு ப்ராப்பர்ட்டியில் ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டி கிட்ட புக்கிங் ஆயிடுச்சு மொத்தம் வந்து நாலு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் குரோட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க லொக்கேஷன் பார்த்துடலாம் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்பூர ரோடுங்க பஸ்பூர மெயின் ரோடு ஐயப்பந்தாங்கல் டு பர்னிபுத்தூர் போகிறேன் பஸ்பூர மெயின் ரோடில் உங்களுக்கு வந்து நியர்பைல தான் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்குங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுல லேண்டும் அவைலபிளாக இருக்கு இது வந்து பிளாட் நம்பர் வந்து ஃபார்ட்டி நார்த் ஃபேஸிங்கில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு இது அவைலபிளாக இருக்குது நார்த்து ஒன்றும் இதில் வந்து சவுத் ஒன்றும் ஒரு ப்ராப்பர்ட்டியும் அவைலபுளாக இருக்குங்க இது பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே அபார்ட்மெண்ட் வரப்போகுது ஸோ அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து இண்டிவிஜுவலேருந்து நீங்களே வாங்கி கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி கட்டிக்கலாம் இல்லை கட்டின வீடாக வேணும்னா நம்மளோட சைட் இருக்குங்க ஸோ வேணுன்றவங்க இதையும் வந்து புக் பண்ணிக்கலாங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் குரோண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள் இதோட ஃபுல் ஃபர்னிஷ்டு வீடும் நமக்கு எல்லாம் ஃபர்னிஷ்டு வீடும் நியர்பைல இருக்குங்க ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸில் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸில் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கு இது வந்து மாடல் வந்து காமிக்கிறேன் இதோட ஃபுல் ஃபினிஷ்டு வீடோட வீடியோ வேணாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் தரேன் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிளே பட்டனில் கொடுக்குறேன் செக் பண்ணி பாருங்க இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாகவே எடுத்து பாருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுங்க ஹால் வந்து நல்ல ஸ்பேஷியஸா இருக்குது மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவோம் ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸ்ல பெட்ரூம் இருக்குங்க இது ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ்டாக கொடுக்கும் இதோட ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்குங்க ஃபினிஷ்டான வீடு இந்த ஏரியா எனக்கு நேர்வுல நம்ம வந்து பண்ணி வச்சிருக்கோங்க அது வேணாலும் நீங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லிங்கை வந்து சென்ட் பண்ணி விடுவோம் வாங்க வாடிக்கு போகலாம் அதுக்கு முன்னாடி இது வந்து கிச்சனுங்க கிச்சன் வந்து அக்னி அக்னிமொழி அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனு பாக்கிறதுக்கு நல்லாவே இருக்குங்க ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா வரும் இது வந்து ஓப்பன் டு ஸ்கையா இது இடத்த கொடுத்துருவாங்க மேலே வந்து உங்களுக்கு வந்து அழகாக கிளியர் கிளாஸ் போட்டு கொடுத்துருவோம் அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருக்குங்க இது ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சு இந்த சைஸில் இருக்குங்க இதுலேயும் எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருவோம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா வந்துடும் இந்த சைடில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து நல்லா அழகான டைல்ஸ் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே இன்டீரியர் வந்து ஃபர்னிஷ் பண்ணி தான் கொடுப்பாங்க இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க ஸோ பார்க்கணும்னா பிடிக்கும் உங்களுக்கு இது ஒரு பெட்ரூமு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து செல்ஃபு லாப்டு மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க அட்டாச் டாய்லெட் சீலிங் எதுக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க இதோட ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல ரெண்டு ஜெனரல் நல்லா பெரிய ஜன்னலாக இருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாக இருக்கு பாருங்க இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேல தங்களுக்கு ஸ்க்ரீன் எடுத்த நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் பண்ணுங்க இது பண்ணுற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்துருமா அதுக்கும் ஸ்கிரீன் எடுத்த நம்பர் கால் பண்ணுங்க இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாங்க ஓகே